Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ஓர்மா என்கிற மலையாள படத்தை தமிழ் டப்பிங் பண்ணி மீண்டும் தேடல் என்கிற பேரில் யூடியூப்ல தந்தி ஒன்ல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தில் ஹீரோவும் ஹீரோனியும் கணவன் மனைவியா ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஹீரோ ஒரு பிரைவேட் ஸ்கூல் டீச்சரா இருக்காரு. அதே சமயத்துல இயற்கை ஆர்வலராகவும் இருக்காரு. அதாவது இயற்கைக்கு எதிராக யாராவது ஏதாவது பண்ணணும்னு நினைச்சா அவங்கள எதிர்த்து போராடுவாரு. இந்த மாதிரி சமயத்துல ஹீரோவுக்கும் ஹீரோனிக்கும் கல்யாணமாகி 4 வருஷம் கழிச்சு ஹீரோனி பிரெக்னன்ட் ஆகுறாங்க. அந்த நேரத்துல ஒரு பொய்யான கேஸ்ல ஹீரோவை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி அவரை கொலையும் பண்ணிருந்தாங்க. கணவனை இழந்த சுகத்துல இருந்த ஹீரோனிக்கு ஹீரோவோட ஃப்ரெண்டும் அவரோட ஃபேமிலியும் ரொம்ப ஆதரவா இருக்காங்க. இதுக்கப்புறம் ஹீரோனிக்கு ஒரு பொன் குழந்தை பிறக்குது. அந்த பொண்ணும் பெரிய பொண்ணா வளர்ந்துருந்தாங்க. அந்த பொண்ணுக்கு தான் அப்பாவோட இறப்புக்கு காரணம் போலீஸ் ஃப்ரெண்டா தான் இருக்குன்னு சந்தேகம் வருது. அதனால அவரை கொலை பண்றதுக்காக அந்த பொண்ணு பிளான் பண்றாங்க. இதுக்கப்புறம் என்ன நினைச்சு உண்மையிலேயே ஹீரோவை கொலை பண்ணது யாரு, எதுக்காக கொலை பண்ணாங்க, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை சுரேஷ் திருவல்லா டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல சுராஜ்குமார், காயத்ரி அருண், ஜெயகிருஷ்ணன், அஞ்சு நாயர் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், படத்தோட ஸ்டார்டிங்ல ஹீரோனி மற்றும் அவங்க பொண்ணோட வாழ்க்கை முறையை காட்டின விதம் ரொம்ப யதார்த்தமா சூப்பரா இருக்கு. படத்தோட ஹீரோனியான காயத்ரி அருண் அவங்களோட கேரக்டருக்கு ஏத்த மாதிரி அட்டகாசமா நடிச்சிருக்காங்க. படத்துல ஆண் துணை இல்லாம ஒரு பொண்ணு தனியா வாழ்ந்தா அந்த பொண்ணு என்னென்ன ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும் அப்படிங்கறத படத்துல ரொம்ப நல்லா காட்டியிருக்காங்க. ஹீரோவான சுராஜ்குமார் ஒரு சில சீன்ஸ் வந்தாலும் அவரோட ரோலை நீட்டா பண்ணிருக்காரு. ஹீரோவோட ஃப்ரெண்டா நடிச்ச ஜெயகிருஷ்ணன் ஹீரோனிக்கும் அவங்களோட பொண்ணுக்கும் ஹெல்ப் பண்றவரா சூப்பரா நடிச்சிருக்காரு. படத்துல ஹீரோ ஹீரோனிக்கு இடையே உள்ள ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கு. படத்துல ஹீரோயினோட பொண்ணு அன்கிள் அன்கிள்னு சொல்லி போன்ல மெசேஜ் பண்ணிட்டே இருக்கும். அந்த அன்கிள் யாருன்னு படத்தோட லாஸ்ட்ல ரிவீல் பண்ணுவாங்க. அதெல்லாம் ஓகேவா இருக்கு. படத்தோட சினிமாட்டோகிராஃபி கலர்ஃபுல்லா இருக்கு. பிஜிஎம் நல்லா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படம் ரொம்ப ஸ்லோவா இருக்கு. படத்துல உள்ள சில சீன்ஸை இன்னுமே டீட்டெயில்டா காட்டிருக்கலாம். அதாவது ஹீரோயினோட பொண்ணு அன்கிள்னு சொல்லி ஒருத்தர்கிட்ட பேசும், அவருக்கும் இந்த பொண்ணுக்கும் எப்படி பழக்கம் அப்படிங்கறத இன்னும் டீட்டெயில்டா காட்டியிருக்கலாம். படத்துல ஜெயகிருஷ்ணனோட மனைவியா நடிச்சவங்களோட நடிப்பு நாடகத்தன்மையா இருக்கு. படத்துல எந்த இடத்துலயுமே பரபரப்போ விறுவிறுப்போ இல்ல. படத்தோட ரைட்டிங்க இன்னுமே பெட்டரா பண்ணிருக்கலாம். மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமா கேட்டா ஆவரேஜான டிராமா மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் தமிழ் டப்பிங்ல யூடியூப்ல தந்தி ஒன்ல அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.